என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மைய மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை ரவுண்டானாவில் நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சியிலிருந்து விலகி 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் இணைந்தனர். புதியதாக இணைந்த கட்சி தொண்டர்களுக்கு விசிக மைய மாவட்ட செயலாளர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மண்டல செயலாளர் 5000, நகர செயலாளர் முருகன், ஒன்றிய செயலாளர் சுப்புஜோதி, ஒன்றிய பொருளாளர் எழில்வான் சிறப்பு சக்திவேல், ஒன்றிய துணை செயலாளர் தென்றல் சரவணன், கவியரசன், மாவட்ட அமைப்பாளர் தன்ராஜ், விஜயகுமார், நகர துணை செயலாளர் இளங்கோவன், வீரமணி, நகர பொருளாளர் தோட்டா தனசேகர், துரைமுருகன், பாபுஜி, விஜயகுமார், அருள்சுகன், தேவா, செல்வகுமார், விமல்ராஜ், ராஜ், பாலு, சங்கர், பழனிசாமி, அகத்தியன், பாலா, வீரத்தமிழன், கர்ணன், சதீஷ், வீரமணி, மதுசூதனன், மணிகண்டன் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தியாக தலைவர், எழுச்சி தமிழர், இந்த சமூகத்திற்காக, இங்குள்ள தமிழர்களுக்காகவும் உலக தமிழர்களுக்காகவும் அனைத்து ஜனநாயக சக்திகளுக்காகவும் தம் வாழ்க்கையை தியாகம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சுயம்பு தலைவர், போராளி தலைவர் தான் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர். அவர் காட்டிய அரசியல் பாதையில், அவர் காட்டிய கொள்கை பிடிப்புகளை, அவரின் அரசியல் ஆய்வுகளை, அவரின் அரசியல் யுக்திகளை இன்றைக்கு உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜனநாயக சக்திகளும் இன்றைக்கு விரும்பி வருகிறார்கள்.
கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு மேலாக தலித் சமூகத்தில் பிறந்த யாரும் ஒரு தனிப்பெரும் தலைவராக உருவெடுத்து ஒரு தனி சின்னத்தை வென்றதாக வரலாறு கிடையாது சுதந்திர இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில். ஆனால் ஒரு குக்கிராமத்தில் பிறந்த எங்களுடைய தலைவர், தியாக தலைவர் எழுச்சி தமிழர், இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரம் பெற்ற கட்சியாகவும் விடுதலை சிறுத்தைகளுக்கு தனி சின்னம் பானை சின்னத்தை வென்றிருக்கிறார் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர். அப்படிப்பட்ட போராளி தலைவரின் வழியில் கடலூர் மைய மாவட்ட செயலாளராக 144 மாவட்ட செயலாளர்களை தியாக தலைவர் அறிவிப்பு செய்தார். அதன் அடிப்படையில் கடலூர் மைய மாவட்ட செயலாளராக என்னை அறிவிப்பு செய்தார். 144 மாவட்ட செயலாளர்களே மிக இளம் வயதான எனக்கு மிகப்பெரிய மாவட்டத்தை எனக்கு கொடுத்து அழகு பார்த்தார். அப்படிப்பட்ட என் தியாக தலைவரின் பொற்பாதங்களை தொட்டு எந்நேரத்திலும் வணங்கி கொண்டே அவர் காட்டிய பாதையில், அவர் காட்டிய கொள்கை வழியில் இன்றைக்கும் பொதுமக்களின் அடிப்படை தேவைகள், வன்கொடுமை தடுப்புச் சட்டங்களுக்கான பிரச்சனைகள், சாதிய மோதல்கள், மதவாத மோதல்கள், அனைத்து தரப்பு மக்களுக்கும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எப்படி எங்களுடைய தலைவர் போராடுகிறாரோ அவர் காட்டிய வழியில் இன்றைக்கு கடலூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் போராடி வருகிறோம். குறிப்பாக இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஒரு வன்கொடுமையை படுகொலை செய்யப்பட்டார். அவர் தலித் சமூகமாக இருந்தாலும் அவர் அடிப்படையில் அதிமுக குடும்பத்தை சார்ந்தவர். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இறந்தவர் எந்த கட்சி என்று நாங்கள் பார்க்க மாட்டோம். எங்கள் தலைவரின் வழிகாட்டுதலோடு எங்கள் தலைவர் எப்படி கொள்கை பற்றோடு பயணம் செய்கிறாரோ அதுபோலதான் நாங்கள் இன்றைக்கு அந்த குடும்பத்திற்கு SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து கிட்டத்தட்ட 12 லட்சம் ரூபாய் பணம் வாங்கி கொடுத்திருக்கிறோம். அவருடைய குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை உறுதியாகி இருக்கிறது. அவர் குடும்பத்தில் ஒருவருக்கு 3 சென்ட் பட்டா இன்றைக்கு விருத்தாசலம் நகரத்திற்குள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எங்களுடைய தலைவரின் வழியில் கடலூர் மைய மாவட்ட செயலாளராக நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த எளியவனின் பிறந்த நாளில் இன்றைக்கு விருத்தாசலம் நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள், அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைப்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மாற்றுக் கட்சி தோழர்கள் விடுதலை சிறுத்தையாய் தன்னை இணைத்துக் கொண்டு சனாதனத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் உறுதியேற்போம் என்கிற ஒரு கோட்பாட்டோடு 2026 விடுதலை சிறுத்தைகள் ஆண்டு என்று முழங்கியிருக்கிறோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ராவ் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களின் நினைவு நாள் நிகழ்வு கட்சியின் நகர செயலாளர் வசந்தன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கிழக்கு மாவட்ட செயலாளர் அறிவுக்கரசு கலந்து கொண்டு ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார். இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் வெற்றி முரசு, நகர துணை செயலாளர் கோவிந்தன், அம்பேத்கர் ஆட்டோ சங்க நிர்வாகி கொளஞ்சி மற்றும் நிர்வாகிகள் அன்பு, பழனிவேல், ரமேஷ், அரசு, பிரதீப், ராஜ்குமார், அருள், ஜெய்சங்கர், தினேஷ், சிகாமணி, தீன்தமிழன், பழனிவேல் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்சங்கமான சோழரா தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்கம்தான் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்கள் கொடுத்த கடிதத்தை சங்கத்தின் சிறப்பு தலைவரும் துணை மேயருமான ப. தாமரை செல்வன் சாசன் கம்பெனிக்கு நேரில் சென்று கம்பெனியின் பொது மேலாளர் கண்ணபிரான் அவர்களை சந்தித்து கொடுத்தனர். அப்போது தொழிற்சங்கத்தின் தலைவர் வேல்முருகன், செயலாளர் கல்யாண சுந்தரம், பொருளாளர் சீனிவாசன், துணைத் தலைவர் சங்கர், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் செல்வம், சங்கத்தின் துணைத் தலைவர் சங்கர் மற்றும் நிர்வாகிகள் பழனிவேல், முருகன், சீதாராமன், சக்திவேல், ராஜ்குமார் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.